ஜெய்ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவின் அழுத்தம், ஐரோப்பாவின் எச்சரிக்கை, உலக அரங்கில் எதற்கும் அஞ்சாமல் இந்தியா எடுத்த ஒரு துணிச்சலான முடிவு. உக்ரைன் போருக்கு பிறகு உலக வரைபடமே தலைகீழாக மாறிய சூழலில் ஏன் இந்தியாவின் டாப் டிஃபென்ஸ் நிறுவன தலைவர்கள் ரகசியமாக மாஸ்கோவுக்கு படையெடுத்தார்கள்? இது வெறும் வர்த்தக ஒப்பந்தமா அல்லது உலக வல்லரசுகளை நடுங்க வைத்த ஒரு ராஜதந்திர நகர்வா? நமக்கெல்லாம் தெரியும், 2022இல் உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு உலகமே இரண்டு பிரிவுகளாக பிரிந்தது. ஒரு பக்கம் ரஷ்யா, மறுபக்கம் அமெரிக்கா தலைமையிலான மேற்குலக நாடுகள். உலக நாடுகள் அனைத்துக்கும் அமெரிக்கா ஒரு தெளிவான செய்தியை சொன்னது: ரஷ்யாவுடன் உறவை துண்டித்துக் கொள்ளுங்கள், இல்லையேல் பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும். இந்த மிரட்டலுக்கு பயந்து பெரும்பாலான நாடுகள் ரஷ்யாவுடனான தங்கள் இராணுவ மற்றும் வர்த்தக தொடர்புகளை குறைத்துவிட்டன. ஆனால் இந்தியா ஒரு அசைக்க முடியாத ஆலமரம் போல நின்றது. இந்தியா யாரையும் நம்பியில்லை என்று உலகிற்கு அறிவிக்கும் விதமாக அமெரிக்காவுக்கு பயந்த அத்தனை நாடுகளும் கள்ள மௌனம் சாத்திக்க, இந்தியா ரஷ்யாவுடன் தனது உறவை மேலும் பலப்படுத்தியது. 2021இல் இந்தியா ரஷ்யா வர்த்தகம் $16 பில்லியன், இன்று சில ஆண்டுகளில் $80 பில்லியன் உயர்ந்துள்ளது. இந்தியாவின் இராணுவ தளவாடங்களில் கிட்டத்தட்ட 60% ரஷ்ய தயாரிப்புகள்தான். சுகோய் போர் விமானங்கள், T-90 டாங்கிகள், S-400 ஏவுகணை அமைப்புகள் என பலவும் ரஷ்யாவின் கைவண்ணம். போர் காரணமாக ரஷ்யாவின் உற்பத்தி பாதிக்கப்பட்டது. இதனால் இந்தியாவுக்கு தேவையான இராணுவ உதிரிபாகங்கள், ஸ்பேர்ஸ் சரியான நேரத்தில் கிடைக்கவில்லை. இது இந்தியாவுக்கு பெரிய பாதுகாப்பு சிக்கலை ஏற்படுத்தியது. நாம் ஏன் ஒரு நாட்டின் சப்ளைக்கு காத்து கிடக்க வேண்டும்? ஏன் நாம் தற்சார்பு அடையக்கூடாது என்ற கேள்வி இங்குதான் பிறந்தது. இந்த இக்கட்டான சூழலை தீர்க்க பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களுடன் பேசி ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க முடிவை எடுத்தார். புதிய ஒப்பந்தத்தின் மையக்கருத்து இதுதான். ரஷ்ய இராணுவ தளவாடங்களுக்கான உதிரி பாகங்கள் இனிமேல் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும். இதற்கு தேவையான தொழில்நுட்ப பரிமாற்றத்தை முழுமையாக வழங்க ரஷ்யா ஒப்புக்கொண்டது. MiG-29 போர் விமானங்கள், S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளின் ரேடார்கள், ஏவுகணைகளுக்கான உதிரி பாகங்கள் உட்பட பல முக்கிய பாகங்கள் இனிமேல் இந்திய தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களால் தயாரிக்கப்பட இருக்கின்றன. இதற்கான பேச்சுவார்த்தைக்காகத்தான் பாதுகாப்புத்துறை செயலாளர் சஞ்சீவ் குமார் தலைமையில் Bharat Forge, Adani Defence, Tata Sons, L&T போன்ற நிறுவனங்களின் தலைவர்கள் ஒரு பெரிய குழுவாக மாஸ்கோவுக்கு சென்றார்கள். இந்தியாவின் இந்த முடிவின் அடுத்த கட்டம்தான் உலக வல்லரசுகளை உலுக்கிவிட்டது. பிரதமர் மோடி ஒரு படி மேலே சென்று புட்டின் அவர்களிடம், எங்களுக்கு தேவையானதை போக மீதமுள்ள இராணுவ உதிரி பாகங்களையும் தளவாடங்களையும் நாங்களே தயாரித்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம் என்று ஒரு முன்மொழிவை வைத்தார்.
போர் காரணமாக உற்பத்தி பாதிக்கப்பட்ட ரஷ்யாவுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. அதிபர் புட்டின் உடனடியாக இந்த திட்டத்தை வரவேற்றார். ரஷ்யாவுக்கே ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யும் ஒரு வல்லமை கொண்ட நாடாக இந்தியா இப்போது உருவெடுக்கிறது. இது வெறும் இராணுவ ஒப்பந்தம் அல்ல, இது அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவால். ஒரு காலத்தில் குண்டூசி கூட வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்த நிலை இருந்தது. இராணுவ தயாரிப்புகள் அனைத்தும் அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தன. ஆனால் புதிய அரசியல் சித்தாந்தத்தின் கீழ் தனியார் துறைகள் களமிறக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் பல மடங்கு உயர்ந்துள்ளது. அடுத்த சில ஆண்டுகளில் இந்தியாவின் பாதுகாப்பு தயாரிப்பின் முதுகெலும்பாக தனியார் துறைதான் இருக்கும் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. இது வாங்கும் நாடு என்ற நிலையிலிருந்து தயாரிக்கும் நாடு என்ற மட்டுமல்ல, உலகிற்கு விற்கும் நாடாகவும் இந்தியா உயர்ந்துள்ளதை காட்டுகிறது. இந்தியா திடீரென இந்த முடிவை எடுக்க என்ன காரணம்? இதற்கு காரணம் அமெரிக்கா செய்த சில நம்பிக்கையற்ற செயல்கள்தான். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பொதுவெளியில் இந்தியாவை விமர்சித்தது. அது மட்டுமின்றி இந்தியாவுக்கு எதிராக 50% சுங்கவரி விதித்தது. இவை இந்தியாவின் பொருளாதாரத்தையும் கௌரவத்தையும் பாதித்தது. இதில் உச்சகட்டமாக இந்தியாவின் நம்பர் 1 எதிரியான பாகிஸ்தானுடன் அமெரிக்கா தனது உறவை மேலும் நெருக்கமாக்க ஆரம்பித்தது. இது ஒரு தெளிவான சிக்னல். இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் பாகிஸ்தானை ஒரு வல்லரசு ஊக்குவித்தால் இனிமேல் நாம் அமெரிக்காவை நம்ப முடியாது, யாருக்கும் அடங்கி வேண்டிய அவசியம் இல்லை என்று பிரதமர் மோடி ஒரு திடமான முடிவுக்கு வந்தார். இந்த முடிவின் வெளிப்பாடுதான் ரஷ்யாவுடன் ஏற்பட்ட பல புதிய ஒப்பந்தங்கள். மோடி புட்டின் சந்திப்பில் எடுக்கப்பட்ட மற்றொரு மிக முக்கியமான முடிவுதான் Relaws ஒப்பந்தம். இது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இராணுவ தளங்களை பயன்படுத்திக் கொள்ளும் ஒப்பந்தம். இதன் மூலம் இரு நாடுகளின் படைகளும் ஒருவருக்கொருவர் இராணுவ தளங்களை, விமானப்படை, கப்பல் படை, தரைப்படை தளங்களை பயன்படுத்தலாம். போர்க்கப்பல்களுக்கு எரிபொருள் நிரப்பலாம். இராணுவ தளவாடங்களை சர்வீஸ் செய்யலாம். இந்த Relaws ஒப்பந்தத்தின் மிக முக்கிய அம்சம், வரலாற்றில் முதல் முறையாக இந்திய பெருங்கடலில் ரஷ்யாவின் போர்க்கப்பல்கள் ரோந்து பணியில் ஈடுபடுவதற்கு இந்தியா அனுமதி அளித்துள்ளது. அமெரிக்கா தனது கப்பல் படையை இந்திய பெருங்கடலில் நிறுவிய நிலையில் ரஷ்யாவுக்கும் அங்கே ஒரு கால்தடம் அமைத்து கொடுத்தது அமெரிக்காவை ஆட்டம் காண வைத்துள்ளது. இது ரீஜனல் பவர் சமநிலையை அடியோடு மாற்றியுள்ளது. அமெரிக்காவுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு. இந்தியாவின் இந்த துணிச்சலான நகர்வுகளைக் கண்டு அதிர்ந்து போன அமெரிக்கா உடனே ஒரு உயர் அதிகாரியை அவசர அவசரமாக இந்தியாவுக்கு 5 நாள் பயணமாக அனுப்பியுள்ளது. வெளிப்படையாக வர்த்தக பேச்சுவார்த்தை என்று காரணம் சொல்லப்பட்டாலும் உண்மை நோக்கம் ஒன்றுதான். இந்தியா ரஷ்யா நெருக்கத்தை குறைத்து இந்தியாவை மீண்டும் அமெரிக்காவின் பக்கம் இழுக்க முயற்சிப்பது. ஆனால் அமெரிக்காவின் சமாதான முயற்சி பலிக்கவில்லை.
அமெரிக்க வல்லுநர்களே இப்போது ஒரு உண்மையை பேச ஆரம்பித்து விட்டனர். அவர்கள் சொல்வது இதுதான். இந்தியாவில் எந்த இந்தியரிடம் பேசினாலும் அவர்கள் சொல்லும் ஒரே வார்த்தை, அமெரிக்கா நம்பத்தகுந்த நாடு அல்ல, இனிமேல் அமெரிக்காவை நம்ப மாட்டோம். பல ஆண்டுகளாக செய்யப்பட்ட நம்பிக்கை பாலத்தை ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவின் நடவடிக்கைகள் சில வருடங்களில் உடைத்துவிட்டது. இந்தியர்களின் இந்த நம்பிக்கையை மீண்டும் பெறுவதற்கு அமெரிக்காவுக்கு பல தசாப்தங்கள் ஆகலாம்.
பொருளாதார தடைகள், விமர்சனங்கள், மிரட்டல்கள் எது வந்தாலும் இந்தியா இப்போது தனது தேசிய நலனுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கிறது. சீனா மற்றும் பாகிஸ்தானின் அச்சுறுத்தல்களை சமாளிக்க ஆயுத விநியோகத்தில் எந்த தடையும் இருக்கக்கூடாது என்பதில் இந்தியா தெளிவாக உள்ளது. ரஷ்ய தொழில்நுட்பத்தை இந்தியாவில் கொண்டு வந்து உள்நாட்டிலேயே தயாரிப்பதன் மூலம் எந்த போர் வந்தாலும் உதிரி பாகங்களுக்கு மாஸ்கோவை நம்பியிருக்க வேண்டியதில்லை. புனேவிலிருந்தோ திருச்சியிலிருந்தோ அடுத்த நாளே ஆயுதங்கள் எல்லைக்கு வந்து சேரும். இந்த தற்சார்புதான் இந்தியாவின் புதிய வல்லரசுக்கான அடையாளம். அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் விடுத்த சவாலை ஒரு வாய்ப்பாக மாற்றி இந்தியாவின் பாதுகாப்புத் துறையை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்திய ஒரு ராஜதந்திர நகர்வு இது.
உலக வல்லரசுகளை கதிகலங்க வைத்திருக்கும் இந்தியாவின் இந்த முடிவு நம் தேசத்தை புதிய உயரத்துக்கு எடுத்துச் செல்லும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவின் இந்த திடமான நகர்வு அமெரிக்காவுடனும் மேற்கத்திய நாடுகளுடன் தான் கைகோர்க்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லது ரஷ்யாவுடனான நெருக்கம் இந்தியாவின் எதிர்காலத்துக்கு நல்லதா? உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.